ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைரோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. இந்த ராசியின் அதிதேவதை அதிதேவதை சுக்கிர பகவான், ஆண் சுக்கிரனாக கருதப்படுகிறார். இந்த ராசியில் சித்திரை நட்சத்திரமும் நரசிம்மர் அவதாரம் செய்த சுவாதி நட்சத்திரமும் குருபகவானின் தன நட்சத்திரமான விசாக நட்சத்திரமும் உள்ளது. இந்த ஏழு என்ற இந்த ராசியில் தான் சனீஸ்வர பகவான் காலபுருஷனுக்கு பத்துக்கும் பதினொன்று அதி உச்சம் அடையும் அற்புதமான தராசு கொள்கை பெற்ற நீதி தேவதை நீதிமான்கள் உதிக்கக்கூடிய ராசி. பெரும்பாலும் நீதி அரசர்கள், நீதி தேவதை, அரசியலில் நீதி செலுத்தக்கூடிய பெருமாக்கள், நீதிபதிகள் இந்த துலாம் ராசியில் தான் இருக்கின்றார்கள். ஏனெனில் அப்படி ஒரு நீதி யோகம் பெற்ற ராசி இந்த துலாம் ராசி. ஒருவரை நூலில் அதை பிடித்தது போல் என எடை போடக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி ஊத்த துல்லியவான்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கை இந்த ஏழு மாத காலங்கள் இருநூத்தி பத்து நாட்களும் ஏறுமுகம் இறங்குமுகம் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இன்றிலிருந்து அஷ்டலட்சுமி கடாட்சத்தால் அஷ்டமி திதி பிறக்கும் இன்று வெள்ளிக்கிழமை வரும் இந்த துலாம் ராசிக்கு ஆகஸ்ட் ஒன்னில் அற்புத தனயோகம் அடிக்கப் போகுது. பணம் பல வழிகளில் கிடைக்கப் போகுது. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் கூடிய இரண்டு காரகத்தை பெற்றுக்கொண்டு அவர் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே ஒன்பது என்று சொல்லக்கூடிய மிதுன மனையில் உங்களுடைய ஒன்பதாவது பாக்கிய மனத்தை எட்டுக்குரிய உட்கார்ந்து எதிர்பாராத திடீர் பணபரவை கிடைக்கப் போகுது. கிடைத்து உங்களுடைய முயற்சிகள் அளவுக்கு அதிகமாக பலித்து முயற்சிகளில் யோகம் கிடைக்க போகுது. அவருடைய ஏழாவது பார்வை மூன்றாம் இடம் என்று சொன்ன தனுர்மனைய முயற்சிகள் பலிதமாகும் காலங்கள் முன்னேறக்கூடிய நேரமும் இந்த நேரத்தில் வரப்போகுது. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் ஆறு கூடிய பெரும் தனக்காரன் குரு பகவான் பாக்கியத்தை அமைந்து மூன்றாடத்தை பார்ப்பது. மூன்றாம் அதிபதியே பாக்கியத்து மூன்றாவது முயற்சிகள் பலிக்கும். இந்த காலத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு ஆயிரம் சதவீதத்திற்கு மேல் பலிக்கும். ஒரு தொழிலில் புதிய தொழிலை இந்த காலத்தில் தொடங்கும் பொழுது மிகவும் ஆயிரம் மடங்கு பலிக்கும். இந்த காலகட்டங்களில் தொழிலை விரிவுபடுத்தி கிளை நிறுவனமாக நீங்கள் எந்த உலகம் எந்த நாட்டிற்கும் கொண்டு ஆகஸ்ட் முப்பதுக்குள் இந்த துளாராசிக்காரர்கள் செய்யலாம். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய நேரம் இது. காதலில் கனிந்து பச்சைக்குடி காட்டக்கூடிய நேரம் இது. கணவன் மனைவிகள் நல்ல அந்யோன்யம் தம்பும் தம்பது தாம்பத்தியத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நேரம் இது. சிலருக்கு கலைஞருக்கு, சினிமா கலைஞர்களுக்கு நல்ல விருதுகளும் படம் நன்றாக சூப்பராக ஓடக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த துலாம் ராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் யோகத்தை பெறுறாங்க. இந்த பக்கரஜனி என்று சொல்லக்கூடிய இந்த பத்திரமாத்து தங்கமான இந்த யோகச்சனி இவருக்கு ஐந்தில் உட்கார்ந்து கொண்டு ஆதாயச்சனியாக யோகச்சனியாக மிகவும் பெயர் புகழ் தரும் தனச்சனியாக வருகிறது. அவற்றை இந்த குரு பகவானும் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் அஞ்சில் உள்ள சனியும் ராகுவும் இவர்களுக்கு திக்குமுக்காடலும் எதிர்பாராத தனவரவு பணவரவை கொடுத்து மிக பெரும் யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த குரு பகவானை பார்க்கக்கூடிய சனியும் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுவும் சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய பானுமைந்தனும். பொதுவாகவே காலபுருஷனுக்கு பத்துக்கும் பதினொன்று கூடியவர் அவரவர் வீட்டில் இருந்து திசை நடக்கும் பொழுது அல்லது குரு பகவான் பார்வை பெறும் பொழுது யோகம்தான் கிட்டும். அந்த வழி இவர்கள் மகா பாக்கியவான்கள். இந்த ராசிக்கு இரண்டுக்கும் ஆறுக்கும் ஏழுக்கும் உரிய செவ்வாய் பகவான் துணிச்சல்காரன், அங்காரக்காரகன், பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை மறந்து ஆறு கூடியவனாகி பன்னிரெண்டு மறையும் போது கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின்படி இவர் திடீர் பணவரவையும் இந்த செவ்வாய் பகவான் அங்காரகன் கொடுக்கப் போகின்றார். சிலர் ஏற்கனவே வாங்கி போன சொத்து சுகத்தின் விலை மதிப்பு பன்மடங்காக ஏறக்கூடிய நேரம் முப்பது நாட்களுக்கு நடக்கும். மண்மனை ஆதாயமும் பொன்மனை யோகமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகிறது. இவர்கள் யார் என்பதை உலகம் அறியக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த துளாராசிக்காரர் கிடைக்கப் போகிறது. இவருக்கு பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கே கே செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் உட்கார்ந்து அவங்க வாழ்க்கையில் மிக பெரும் யோகத்தை பல வழி வருமானத்தை தர ஆயத்தமாகிட்டார். பொதுவாகவே பதினொன்றில் ஒரு பாவி இருப்பது யோகம். அது கே கேது என்ற பாவி இருக்கும்போது அரசாங்க வழி ஆதாயத்தையும் ஆன்மீக யோகத்தையும் மிகவும் பெரிய அரசியல்வாதியின் தொடர்பையும் கடத்து திடீரென்ற பெரிய காரியங்களை செய்யக்கூடிய ராஜயோகத்தை கொடுப்பாங்க இந்த கேது பகவான். அதனால் இந்த கேது பகவானுடைய பிரீத்தி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் கிழப்பெரும்பள்ளம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் கற்பக விநாயகர் என்று அழைக்கப்படும் காரைக்குடி அருகிலுள்ள பிள்ளையார்பட்டி சென்று கற்பகத்தருவே கணபதியே என்று அவரை மனதுருகி வழிபட்டு அந்த கணபதி விநாயகனை நீங்கள் மனதார வழிபட்டு அவர் விபூதியை வாங்கி நெற்றில் அடித்து கொண்டு அவர் முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே பரவரதம மதனதானிய சமிருத்திமே வேகிதாவய சுபாகா என்று மனதார துதித்து வரும் பொழுது யோகங்கள் பலன் கிடைச்சி வெற்றி பெறுவது உங்களுக்கு நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்குரிய ஒன்பதிலேயே ஆட்சி ஆட்சி பெற்று அந்த புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் என்ற மூன்று பணக்கிரகங்கள் மூன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது முயற்சிகள் ஆயிரம் மடங்கு பழியக்கூடிய நேரங்களும் அபூர்வமான தனயோகமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் தான் இந்த துளாராசிக்காரர்கள் யார் என்பதை உலகம் அறியும். அந்த வகை கிரகங்கள் அனைத்தும் இவர்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் முடிந்தால் நீங்கள் அருகம்புல் மாலை சாட்டி நீங்கள் விநாயகரை வழிபட்டு வரலாம். ஆஞ்சநேயர் துளசி மாலை சேர்த்தி ஆஞ்சநேயரை வழிபட்டு வரலாம். பசுமாட்டுக்கு அகத்துக்கீரை வாழைப்பழம் கொடுத்து பசுமாட்டு வாழை தொட்டு வணங்கி வரலாம். முடிந்தபோது ஸ்ரீரங்கம் திருவாலயம் சென்று அங்குள்ள ரங்கநாதர் திருப்பாதம் பார்த்து ஓம் சுக்கிரபகவானை போற்றி என்று வணங்கி அங்குள்ள தங்க விமானத்தை பார்த்து வரலாம். யோகம் பல விருத்தடையும். மேலும் இவர்கள் அடிக்கடி இந்த துலா ராசிக்காரர்கள் அடிக்கடி நரசிம்மர் வழிபாடு செய்வது யோகம் தரும். பக்கத்தில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று விளக்கு இருபத்தி நான்கு நெய் விளக்கு தீபம் போட்டு நரசிம்மர் பகவானை வழிபட்டு வருவது தடைகள் பல விலகி வாழ்க்கையில் யோகங்கள் பல கிடைத்து யாகங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு தனவரமும் பொருள்வரமும் பணவரமும் கிடைத்து இந்த காலகட்டங்களை யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. பிரியமான சகோதர அகமொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் முப்பதுக்குள் துலா ராசியை பிறந்தவர்கள் குபேர துல்லிய ராஜ யோகம் பெற்று மிக பெரும் ராஜாவை என்றும் புத ரோஜாவை வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.